மாடம்பாக்கம், அகரம் தென், கோவிலாஞ்சேரி பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உறக்கமில்லாத சூழ்நிலையை இன்றைக்கு ஆட்சியாளர்கள் உருவாக்கிவிட்டார்கள். இங்கே இருக்கக்கூடிய ஆறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களை chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் மூலமாக கையகப்படுத்துவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள். இதனை மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்களிடத்திலே எடுத்து சொன்ன போது அவர்கள் உடனடியாக தேதியை குறிப்பிட்டு நீங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கின்ற உத்தரவின் பேரிலே தான் இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தான் விவசாயிகளின் காவலர் அருமையண்ணன் edapadiyar அவர்கள் என்று கடந்த வாரம் சேலத்திலே விவசாயிகள் எல்லோரும் கூடி மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவினை நடத்தினார்கள். எனவே இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரே தலைவராக அருமையண்ணன் edapadiyar அவர்கள் விளங்குகிறார். இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி என்பது ஒரு வளர்ச்சி அடைந்த பகுதி என்கின்ற காரணத்தினாலே தான் ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் இணைத்து இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலே விவசாயங்கள் எல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே ஆறுநூறு ஏக்கரிலே விவசாயிகள் ஒருங்கிணைந்து இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். அதனை பார்த்து பொறுத்து கொள்ளாத இந்த ஆட்சியாளர்கள் chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் மூலமாக அந்த ஆறுநூறு ஏக்கரை கையகப்படுத்தி பல்வேறு திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதாக இன்றைக்கு வாக்குறுதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அன்பு பெரியோர்களை, இன்றைக்கு மூன்று முறை உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் அந்த chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் உறுப்பினர் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லோரும், நானும் அருமையண்ணன் தன்சிங் போன்றோர் எல்லோரும் இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் உறுப்பினர்களாக இருந்தோம். அன்றைக்கு அந்த கூட்டத்திலே அறிவிக்கப்படாமல், தீர்மானம் இல்லாமல் எந்த திட்டமும் செயல்படுத்த முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதனை எல்லாம் மறைத்து இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை மிரட்டு மிரட்டக்கூடிய ஒரு காரியத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு ஆறுநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை அபகரித்து அதிலே சாலைகளை போடுவோம், பள்ளிகளை கட்டுவோம், பூங்காக்களை அமைப்போம். இதனையெல்லாம் அமைத்ததற்கு பிறகு அறுபது சதவிகித நிலத்தினை மீண்டும் விவசாயிகளிடத்திலே ஒப்படைப்போம் என்று அரசு சொல்கிறது. அதற்கு விளக்கம் கேட்கின்ற பொழுது ஆந்திர பிரதேசத்திலே அமராவதி பகுதியிலே ஐம்பத்தி நாலாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தை அந்த அரசு கையகப்படுத்த முனைந்திருக்கிறது என்கின்ற தகவலை சொல்லுகிறார். அன்பு பெரியோர்களே, ஆந்திர பிரதேசம் இரண்டு மாநிலங்களாக உருவாக்கப்பட்டது. அதனுடைய தலைநகர் ஹைதராபாத் தெலுங்கானா மாநிலத்திற்கு சென்று விட்டது. எனவே ஆந்திர பிரதேசத்திற்கு என்று ஒரு தலைநகரம் கிடையாது. எனவே அங்கே ஐம்பத்தி நாலாயிரம் ஏக்கரில் இருபத்தி ஓராயிரம் ஏக்கர் அரசு நிலம், மீதமுள்ள முப்பத்தி நாலாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தை கையகப்படுத்த அந்த அரசு முயற்சிக்கிறது. ஆனால் இன்றளவும் அது முடியாத ஒரு சூழ்நிலைத்தான் அங்கே நிலவுகிறது. அங்கே தலைநகரை உருவாக்கக்கூடிய கட்டாயம் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. ஆனால் அகரத்திலே என்ன கட்டாயம் இருக்கிறது, மாடம்பாக்கத்திலே என்ன கட்டாயம் இருக்கிறது? ஆறுநூறு ஏக்கரை இன்றைக்கு கையகப்படுத்துவதற்கு என்பதனைத்தான் விவசாயிகள் கேட்கிறார். இன்றைக்கு எனக்கு முன்பு பேசிய மரியாதைக்குரிய அருமையன் பஜேந்திர பாபு அவர்கள் கேட்டார்களே, இன்றைக்கு ஆறுநூறு விவசாய பெருமக்கள் வயிற்றிலே அடித்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான அவசியம் என்ன? ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால் அந்த திட்டத்தின் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பலனடைய வேண்டும். ஆனால் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் வாயிலாக எண்ணற்றவர்கள் இன்றைக்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரி கனிதா சம்பத் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், இந்த திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் மட்டுமல்ல, இந்த விவசாயத்தின் வாயிலாக பலனடையக்கூடிய எண்ணற்ற விவசாய கூலி தொழிலாளர்கள், இந்த விவசாயத்தின் வாயிலாக பல்வேறு தொழில்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் எடுத்துச் சொன்னார். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், இன்னும் ஒரு ஆண்டு காலம்தான் திமுக அரசு. மிக விரைவிலே தேர்தல் வரவிருக்கிறது. மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார்கள்.
அப்பொழுது இந்த திட்டம் வீட்டுக்கு அனுப்பப்படும். எப்படி ஸ்டாலினை இந்த நாட்டு மக்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட இருக்கிறார்களோ அதே போன்று அருமை அண்ணன் edapadiyar அவர்களின் வாயிலாக இந்த திட்டம் கைவிடப்பட்டு விவசாயிகளின் சார்பாக அவர்களுக்கு ஆதரவான முடிவினை எடுப்பார் என்பதனை இந்த நேரத்திலே நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலத்தில் நாட்டு மக்கள் சொல்லொணா துயரத்திற்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். அது என்ன தெரியவில்லை. மாடம்பாக்கம் பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் மீது ஏன் இந்த அரசுக்கு கோபம்? திருவஞ்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது ஏன் இந்த அரசுக்கு கோபம்? கடந்த ஒரு மாத காலமாக மாடம்பாக்கம் திருவஞ்சேரி பகுதியிலே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு அவர்களுடைய கடைகளை எல்லாம் காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி மூன்று ஆண்டு காலமாக வாக்களித்த மக்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய அரசாக திமுக அரசு இருக்கிறது. பெரியவர்களே, எனக்கு முன்பு பேசிய எல்லோரும் இன்றைக்கு தெளிவான கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். மூன்றாண்டு காலமாக தாம்பரம் மாநகராட்சி எந்த உருப்படியான காரியத்தையும் செய்யவில்லை. இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி முழுவதும் டெங்கு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு வக்கில்லை. எனக்கு முன்பு பேசிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், கடுமையாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்று பல்வேறு உதாரணங்களை எடுத்து சொன்னார்கள். அருமை பெரியோர்களை, சட்டம் ஒழுங்கை பேணி காக்கக்கூடிய அரசு இன்றைக்கு அதனை செய்ய தவறி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலே தான் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். இங்கே அருகிலே இருக்கக்கூடிய chennai அண்ணா நகர் பகுதியிலே நீங்கள் எல்லோரும் கவனமாக கேட்க வேண்டும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் நாள் அண்ணா நகரிலே வசிக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு வயிற்று வலி. அந்த சிறுமியை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள் அவருடைய பெற்றோர்கள். அங்கே அந்த சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள், இந்த பத்து வயது சிறுமி பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவலை சொன்னார்கள். உடனடியாக அந்த பெற்றோர்கள் அருகிலே இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலே புகார் அளிக்கிறார்கள். புகார் அளிக்க சென்ற அந்த பெற்றோர்களை அடித்து துவைத்திருக்கிறது ஸ்டாலினுடைய காவல்துறை. அதற்கு பிறகு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது.
இந்த அக்கிரமம் அநியாயம் வெளி உலகத்திற்கு தெரிய வருகிறது. chennai உயர்நீதிமன்றம் தானாக இந்த வழக்கை கையில் எடுக்கிறது. உடனடியாக காவல்துறை ஒரு பதினான்கு வயது சிறுவனை கைது செய்கிறது. அதற்கு பிறகு அவன் விடுவிக்கப்படுகிறான். அதற்கு அடுத்தது முப்பத்தி ஒரு வயது இளைஞன் சதீஷ் என்பவன் கைது செய்யப்படுகிறான். அதற்கு பிறகும் இந்த வழக்கிலே எவ்விதமான முன்னேற்றம் இல்லை. அந்த பெற்றோர்கள் உயர் நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். உயர் நீதிமன்றமும் இந்த வழக்கினை சிபிஐ வசம் ஒப்படைக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், ஒரு பத்து வயது சிறுமிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இன்னல் துயர அக்கிரமம் இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற விதமும் நீங்களை எல்லோரையும் இன்றைக்கு வருத்தப்பட வைக்கிறது பெரியோர்களை. அதற்கு பிறகு உயர்நீதிமன்ற உத்தரவினை ஏற்காத இந்த அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று சிபிஐக்கு ஒப்படைத்தது தவறு என்கின்ற கோரிக்கையை வைக்கிறது. நான் கேட்கிறேன், சிபிஐ வசம் ஒப்படைத்தால் உண்மை குற்றவாளிகளை சிபிஐ கண்டுபிடித்து விடும், நல்லதுதானே, ஏன் இந்த அரசு மேல்முறையீடு செய்கிறது? எனவே இதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த அரசை பொறுத்த மட்டில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய அரசாக இந்த அரசு இல்லை. அருமை பெரியோர்களை, நாட்டில் இருக்கக்கூடிய, எனக்கு முன்பு பேசிய முன்னாள் அமைச்சர் சொன்னார்கள், ஒரு காலத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஆங்காங்கே ஒன்று இரண்டு இடத்திலே. ஆனால் எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் சிறுமிகளை கூட விட்டு வைக்காத ஒரு படுபாதக செயல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பு பெரியோர்களை, தாய்மார்களை, நீங்கள் நீங்கள் பெருவாரியாக வந்திருக்கிறீர்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், மிக விரைவிலே இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். மூன்றரை ஆண்டு காலமாக ஒரு பொம்மை முதலமைச்சராக, ஒரு ஒப்பனை முதலமைச்சராக, இந்த நாட்டை எதுவுமே தெரியாத ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான ஆதரவினை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு எப்படி கடந்த காலங்களிலே வழங்கி வந்தீர்களோ அதே போன்று ஒரு ஆளுமைமிக்க தலைவராக, விவசாயிகளின் முதல்வராக, ஒரு எளிய குடும்பத்திலிருந்து தன்னுடைய உழைப்பின் வாயிலாக உன்னத நிலையை தொட்ட என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் edapadiyar அவர்களுக்கு உங்களுடைய பேராதரவினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.